வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கருணியாவுடைய நமக்கு எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது குழுக்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சிம்பிளாக நானூற்றி இருபத்தி ஒன்பது அப்படின்னு ஆடினாங்க. இதில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரெண்டு நம்பர் எதிர்பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தால் ஜீரோ எட்டுன்னு வரணும், இல்லைன்னா ரெண்டு நாலுன்னு வரணும். நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பர் பாஸு. பார்த்தீங்களா, ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப அது எதுலேயும் குறிப்பாக வந்து ஏ போர்டு நாலாம் நம்பர் செம்மையாக கொடுத்துருக்கோம். அதுதான் வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுவாங்க. அதனால தெரிகிறதுனால தான் கொடுக்குறோம். இப்போ நாலாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது அப்படின்னா அது எங்கே வருதுன்னு முழிக்கவே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக இப்போ ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் சரி, ஏழாம் நம்பர் வந்தாலும் அதுக்கு பக்கத்தில் நீங்கள் போட்டு விட்டலாம் வந்துடும் கண்டிப்பாக. அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா எப்போயுமே வந்து அதுதான் உங்களுக்கு எப்போயுமே பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராகவும் இருக்கும். சரிங்க, அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்தாலும் நீங்கள் நாலாம் நம்பர் பக்கத்தில் போட்டு விட்டுடலாம். சரிங்களா, ஆறாம் நம்பர் வருதுனாலும் நம்ம போட்டு விடலாம், ரெண்டாம் நம்பர் வருதுனாலும் நாலாம் நம்பர் போட்டு விடலாம். இப்படி இந்த மெத்தடை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது மாதிரி எந்த நம்பர் அந்த இடத்துல சாதகமாக நமக்கு சாதகமாக எந்த இடத்துல எந்த நம்பர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா அது மேட்ச் ஆகும் அருமையாக. அதுதான் நம்ம எப்பவுமே கொடுக்கக்கூடிய நம்பர். ஏன்னா ஒரு க ஒரு நம்பருக்கு வருதுன்னா இந்த நம்பருக்கு இது வரும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஆட முடியாது. அது நான் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு ட்ராவ்லையும் என்னென்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து அந்த குறிப்பிட்ட நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம இந்த நம்பர் வருதா இந்த நம்பர் மேட்ச் பண்ணுங்கள், இந்த நம்பர் வருதா இந்த நம்பர் மேட்ச் பண்ணுங்கள் அப்படின்னு எதுக்காக சொல்கிறேன்னா, இதை நம்ம நம்ம ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இல்லை, நம்ம வந்து நம்ம திரும்ப திரும்ப இந்த சொல்லணும் வரல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இப்படி வரிசை எண்ணிங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் குறிப்பிட்ட நம்பர் தான் நீங்கள் அப்படி ரிவர்ஸ்லேயே ஃபார்வர்டில் எழுதிக்கலாம். இப்போ ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் இப்படி எழுதிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எழுதிட்டு அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுங்களேன். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்பது நம்பர், அப்படி தான் நீங்கள் ரெண்டாம் நம்பர், அப்படியே ஒன்பதுக்கு அப்புறம் என்ன வரும், ஒன்பதுக்கு அப்புறம் எட்டு, எட்டுக்கு அப்புறம் என்ன வரும் ஏழு, ஏழுக்கு அப்புறம் என்ன வரும் ஆறு, ஆறுக்கு அப்புறம் என்ன வரும் அஞ்சு. சரியா? இப்படி நீங்கள் வரிசையாக எழுதிங்க. அஞ்சுக்கு அப்புறம் என்ன வரும் நாலு, நாலுக்கு அப்புறம் என்ன வரும் மூணு, மூணுக்கு அப்புறம் என்ன வரும், இப்படி எழுதிக்கிங்க. இப்படி எழுதிக்கிட்டு நீங்கள் ஒரு கணக்கு வச்சிங்கன்னா அந்த கணக்கு நீங்கள் அக்யூரேட்டாக வந்து விழுகும். அதே மெத்தடை நீங்கள் எப்போயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நம்பர் வந்தால் இந்த நம்பர் வரும், இதுக்கு நேர் ஆப்போசிட், இப்போ ஒன்பது நம்பருக்கு நேர் ஆப்போசிட் என்ன வரும் அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னா இது ஒரு மெத்தடு. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆடிக்கலாம். இல்லை நீங்கள் அஞ்சாம் நம்பர்லேருந்து எடுக்கிறதா இருந்தாலும் கூட அஞ்சுலேருந்து எடுத்து அஞ்சு ஆறு ஏழு எடுத்துகிட்டு ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு, இப்படி அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏழு மூணு, அதுக்கப்புறம் இங்கே என்ன எட்டு, எட்டுக்கு எத்தனை வருது, எட்டுக்கு நாலு, இப்படி எழுதிக்கலாம். இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இது அப்படியே ஆல்ட் இதுதான் ஆல்டர்னேட் நம்பர், இப்படி தான் வரும். சரிங்களா? இது நீங்கள் நீங்கள் அப்படியே எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ டக்கு டக்குன்னு சொல்லிக்கலாம். சரியா? இதில் இன்னும் கூட வந்து அதிகமாக வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில ட்ரா நம்பர்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து அழகாக மேட்ச் ஆகும். நம்ம தெளிவாக என்ன சொல்கிறோன்னா, இது மாதிரி நீங்கள் எழுதி வச்சு அதை நீங்கள் ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மைண்டில் மறக்கவே மறக்காது. அது அப்படியே பதிஞ்சிடும். அதுக்கு தகுந்த இந்த நம்பர் வந்து இந்த நம்பர் வரும், இந்த நம்பர் வந்து அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ட்ரா போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ட்ரா அதில் மேட்ச் ஆகும்.
அப்போ உங்களுக்கு என்ன வரும்னா, இப்போ ஐம்பதுக்கு ஐம்பது அப்படியே மேட்ச் ஆகுது அப்படிங்கிற அந்த கணக்கு. நூறுக்கு ஐம்பதுங்கிறது அப்படியே பாதிக்கு பாதி மேட்ச் ஆகும். இல்லை ஒரு சில நாளைக்கு வந்து எழுபது கூட மேட்ச் ஆகும், முப்பது கூட மிஸ் ஆகிடும். இப்படிலாம் கூட நமக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப சூப்பராக நம்ம இது வரைக்கும் பார்த்த வரைக்கும். அதனால தான் சொல்கிறோம், இந்த நம்பர் வந்து அந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குங்கிற அந்த கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இருபத்தெட்டாம் தேதி என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து இன்றைக்கி எஸ்எம் உடைய முப்பத்தி அஞ்சாவது ட்ரா. அதில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி நாலு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதே மாதிரி எஸ்எம் முப்பத்தி அஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதில் வந்து நமக்கு மேபி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்ன ஆடுனாங்க அப்படின்னு ஏதாவது பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நாலாம் நம்பர் ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டில் ஆடுனாங்க. ஏ போர்டில் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை, ஒரு ஏழு நாள் தான் ஆச்சு நமக்கு வந்துருந்துச்சு. சரியா? அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் ஆமாம், கண்டிப்பாக பெண்டிங் நம்பர். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுத்தாங்க, அது பெண்டிங் நம்பர்னால் அது கிடையாது. ஏன்னா அது ஏற்கனவே ரெண்டு நாள் தான் ஆச்சு. சரியா? இப்போ நமக்கு மறுபடியும் நாளைக்கான நம்பரில் பெண்டிங் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரியா? நாளைக்கு வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது. இதுவும் நமக்கு ஒரு போர்டு அதிகமாக தான் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. இங்கே சி போர்டில் வந்து ஒரு ப எத்தனை நாள் ஆச்சு, ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு. சரியா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு. இவ்வளோ தான் பெண்டிங்கு. ரெண்டு போர்டு மூணாம் நம்பர் பெண்டிங்கில் தான் நிற்கிது. அது எப்போ வருதுன்னு தெரியல, வர மாட்டேங்குது. அடுத்து நமக்கு நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் இன்றைக்கி ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு. சரிங்களா? இன்னையோட பதினாலு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, அது நேற்று வந்து இருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று, அவ்வளோதான். அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் எட்டு. இவ்வளோதான் பெண்டிங். இதுக்கு மேலே பெண்டிங்கில் இல்லை. சரியா? அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு தான். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர் சி போர்டில் தான் நிற்கிது, பார்ப்போம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு, சி போர்டில் ஒரு இருபத்தி ஒன்பது. அதிகமான பெண்டிங் நம்பர் சி போர்டில் நிற்கிது. நாளைக்கு எட்டாம் நம்பர் எது வருதான்னு பார்ப்போம். ஒன்பதுக்கு எட்டு வருமா? ஒன்பதுக்கு எட்டு வராத கூட எனக்கு வேறு மாதிரி நம்பர்கள்லாம் கிடச்சிருக்கு, பார்ப்போம். அடுத்து ஜீரோ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினொன்று, சி போர்டில் ஒரு மூணு. அவ்வளோதான் பெண்டிங், அதுக்கு மேலே இல்லை. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ அதிகமான பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் ஒரு பதினெட்டு, பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு இருபது. ஜீரோ அதிகமாக வரணும். பட் இன்றைக்கி நம்ம நேற்று ஜீரோ வருது எதிர்பார்த்தா வரல. பட் இன்றைக்காவது ஜீரோ வரக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போம். இதில் வந்து நாளைக்கு எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கொடுத்தா ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க பெண்டிங்கே இல்லாத எப்படிங்க ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். பட் எனக்கு என்னமோ வருது, ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நாலுக்கு எட்டு நாலுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் எப்போயுமே அது மாதிரி தான் வரும். பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படிங்கிறக்காக அது மாறுமானா மாறாது. அது ஒரு சில நாளைக்கு தான் மாறும். பட் எல்லா நாளைக்கும் மாறுமான்னு கேட்டால் கிடையாது. சரி, அப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் எப்பயுமே வரும். அது நீங்கள் மாற்ற முடியாது. அது இயற்கையாகவே அது அப்படி தான் வரும். நீங்கள் நூறு வாட்டி சுற்றினாலும் ஆயிரம் வாட்டி சுற்றினாலும் ரெண்டாயிரம் வாட்டி சுற்றினாலும் அங்கே அப்படி தான் வந்து நிற்கும், வேறு வழியே கிடையாது. அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் மாறுமே தவிர அது என்றைக்குமே மாறாது. இப்போ நீங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து ட்ரா ஆடுறாங்கன்னா பத்து ட்ராவில் ஆறு ட்ரா வந்து நமக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரே மாதிரி தான் வந்து நிற்கும். அது ஒரு நாலு ட்ரா தான் மாறி வரும். சரிங்களா? அதனால் நம்ம என்றைக்குமே அந்த நாலு ட்ரா வந்துட்டு கணக்கு எடுக்கிறது கிடையாது. நமக்கு ஆறு ட்ராவோட கணக்கை தான் நம்ம எப்போயுமே எடுப்போம். நாலு ட்ரா நமக்கு ரெண்டு ட்ரா சேர்ந்து வர மாதிரி இருந்தால் அந்த கணக்கு தான் எடுப்போமே தவிர நாலு ட்ரா கணக்கை நம்ம எடுக்க மாட்டோம். அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. எப்போ மெஜாரிட்டி எங்கே இருக்கோ அதை நம்ம எடுப்போம். அது மாதிரி தான் நானும் எதிர்பார்க்குறேன். நானும் அந்த மாதிரியான கணக்குகள் தான் வச்சுருக்கிறேன். சரிங்க? அந்த மாதத்துக்கு நாலு வாட்டி, வருஷத்துக்கு அஞ்சு வாட்டி, இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு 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 பதினஞ்சு நாள் இருபது நாள் இப்படி ஆடுறாமல் இருக்காங்களா அந்த நம்பர்லாம் நான் எதிர்பார்க்கவே மாட்டேன், விட்டுருவேன். மற்றபடி வருஷம் பூரா நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னா அது மட்டும் தான் நம்ம மேக்ஸிமம் கணக்கில் கொண்டு வருவோம். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. ஆமாம், நல்லா பெண்டிங் நம்பரே கிடையாது. அஞ்சு ரெண்டுக்கு தான் அஞ்சாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அஞ்சாம் நம்பர் வந்தாலும் ரெண்டாம் நம்பர் வரும். ரெண்டாம் நம்பர் வந்தால் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். ஏழுக்கு அஞ்சு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும், ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் என்றைக்குமே எவர் கிரீன் தான். அது மாதிரி வரும். சரியா? ப்ளஸ் அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். தாண்டி மூணாம் நம்பர். இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்னால கொண்டு வரேன். ஏன்னா பி போர்டில் மட்டுமே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. மூணுக்கு ரெண்டு கூட ஆடலாம், ரெண்டுக்கு மூணு கூட ஆடலாம். மாத கடைசி அப்படியே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து உனக்கு ஒன்று ரெண்டு மூணுன்னு கிடச்சிருக்கு. இப்போ இந்த வாட்டி அஞ்சு ரெண்டு மூணுன்னு கூட கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுங்க. ஏன்னா இந்த மாதம் நிறைய டைம் வந்து ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் அப்படியே நீங்கள் உங்கள் கையில் சார்ட் வச்சுருந்தீங்கன்னு வச்சு பாருங்கள், சூப்பராக வருது. அதே மாதிரி தான் மேட்ச் ஆகுது. சரி, அடுத்து சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா சி போர்டில் நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ப்ளஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாம் நம்பர். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது வந்து நமக்கு வரல. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு நாளாக வரல. நமக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தாண்டி நமக்கு ஏழாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு இதில் வந்து நாளைக்கு ஜீரோ கொண்டு வரதா நாலாம் நம்பர் கொண்டு வரதா ஒரு குழப்பமாக இருக்குது. பட் நமக்கு நான் ஜீரோ நாலாம் நம்பரே கொண்டு வரேன். ஏன்னா ஜீரோ தான் அதிகமான பெண்டிங் நம்பர். சரியா? ஜீரோ தான் வரணும், வர வேண்டிய நம்பர். பட் நேற்று வந்திருக்கணும். ஒன்பது நாலு அஞ்சு இதுக்கு வந்திருக்கணும். பட் இன்றைக்கும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஜீரோ வரும். பட்டு நம்ம ஆல் போர்டில் கிடைக்கலங்கிறக்காக கொண்டு வரல. நாளைக்கு வருதான்றதையும் பார்த்துருவோம். சரியா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ், எட்டாம் நம்பருக்கான சான்ஸ், ஆறாம் நம்பருக்கான சான்ஸ், ஏழாம் நம்பர். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதை தாண்டி வந்தால் எனக்கு இது இல்லைங்க, இதை தாண்டி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்தால் அந்த ரெண்டாம் நம்பர் தான் கொடுப்போம். அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். சரியா? இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.